Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம எந்த கருத்தையும் வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனை கிடையாது. பங்குகளை வாங்கவோ விற்கவோ ஆலோசனை கொடுக்கப்படுறது இல்லை. பைசா வாங்கிக்கிட்டு நம்ம எந்த சர்வீஸும் ஆஃபர் பண்ணுறதில்ல. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுக்கிட்டு எச்சரிக்கையோடு நம்ம தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்ம இன்னைக்கு இப்போ நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற ஷேர் வந்து Hindustan Foods. இந்த Hindustan Foods வந்து ஏன் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், போன கம்பெனி ANALYSIS இல் வந்து நம்ம வந்து கேலக்ஸி சர்ஃபகைன்ஸ் பார்த்தோம். அவங்க எப்படி பண்ணுறாங்களோ, கெமிக்கல்ஸை வச்சுட்டு எப்படி வந்து அந்த கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் செய்கிறாங்களோ, அதே மாதிரியே இவங்களும் வந்து நிறைய ஃபுட்ஸு, பர்சனல் கேர் கெமிக்கல்ஸோட காம்பனன்ட்ஸில் செய்கிறது, இது எல்லாமே செய்கிறாங்க. இப்போ நம்ம இவங்களோட சைட்டில் இருந்து ஃபுட்ஸ் அண்ட் பெவரேஜஸில் பார்த்தீங்கன்னா, நம்ம அன்றாடம் யூஸ் பண்ணக்கூடிய எல்லா ஃபுட்ஸும் இதில் இருக்கும். அதே மாதிரி பர்சனல் கேரில் இப்படியே எல்லா இடத்துலையும் இருக்கும். இன்க்ளூடிங் பெட் கேர் கூட இவங்க வச்சுருக்கிறாங்க. சரி, health and wellness, home care இருக்குது, ஹவுஸ் ஹோல்டு இன்செக்ஷன் இதுவும் இருக்குது, லிக்விடேட்டர், இந்த லிக்விட் வேப்பர்ஸ் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, காயில்ஸ் இதெல்லாம் இருக்கா, மஸ்கிட்டோ மேட்ஸு, ஆக்டிவ் கார்ட்ஸ் இதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி அப்பேரல் செக்ஷன், அதுவும் ஃபுட்வேர் எல்லாமே கொடுக்குறாங்க. சரி, இதெல்லாம் இவங்க யாருக்காக பண்ணுறாங்க? இவங்களுடைய ஓன் பிராண்டு வருதான்னா அது வர்றதில்லை. நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பிராண்டு பெரும்பகுதியான ப்ராடக்ட்டு இந்த ரெண்டு கம்பெனியும் செய்யுது. எது? இது வந்து கேலக்ஸியும் சரி, ஹிந்துஸ்தான் ஃபுட்ஸும் சரி, பெரும்பகுதியான பிராண்டு வந்து இவங்களோடது. இவங்க தான் ப்ராடக்டை செஞ்சு கொடுக்குறாங்க இந்த பிராண்டுக்கு எல்லாத்துக்குமே. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே ஸ்க்ரீனில் ஓடிக்கிட்டு இருக்கும். ஈவன் போலோ ரெடிமேட் வேர்ஸ் அது கூட வந்து இவங்களோடதுல தான் இருக்குது. Rin, Surf Excel, Wheel, Comfort, Dettol, Lysol, Mortein, Slurp Farm, Lakme, லாக்மேல இருக்கக்கூடிய காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸு, யார்ட்லி சோப்பெலாம் வருது, இவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஸ்டெப்சில்ஸ், செப்பாக்கால், கேவிஸ்கான் ஆடு வந்து பார்த்துருப்போம். மூவ் ஆடும் நம்ம பார்த்துருப்போம். டீகோல்டு, டோட்டல், கிராக் cream, இட்சுகார்டு, Vim bar, Tata glucose, wheat, இது பாருங்க, Kwality ice cream, Nycil powder, power shoe, North Star. இப்படியே பார்த்தோம்னா ஹார்பிக் முதற்கொண்டு உங்களுக்கு வருது. Brooke Bond red label tea, Taj Mahal tea, Three Roses, Brooke Bond Sunsilk, Clinic Plus, Santoor, shower to shower, Knorr soup, paper boat. இப்படியே நம்ம எதை எடுத்தாலும் சரி இந்த ரெண்டு கம்பெனிஸ் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ மேஜராக வந்து இவங்களுடைய கவரு, இவங்களுடைய டிமாண்ட் எப்படின்னாக்க டிரைவ்டு டிமாண்ட். நான் டிமாண்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாக பிரிக்கணும், டிரைவ்டு டிமாண்ட் அண்ட் அட்டானமஸ் டிமாண்டுன்னு. இப்போ இங்கே டிரைவ்டு டிமாண்ட் இவங்களோட ப்ராடக்ட்டுக்கு பொறுத்த வரைக்கும் டிரைவ்டு டிமாண்டுனா இன்னொரு கம்பெனியோட டெவலப்மெண்ட்டை சார்ந்து இருந்தது. இப்போ ஒரு ஆட்டோமொபைலில் வந்து டயர் ஓட சேல்ஸுங்கிறது ஆட்டோமொபைலோட சேல்ஸை சார்ந்து இருந்துச்சுன்னா அது டிரைவ்டு டிமாண்ட். அப்போ அட்டானமஸ் டிமாண்டுங்கிறது அந்த பிராண்டோட, யூனிலீவர்லேருந்து எல்லாருமே பிராண்டு போடுறாங்க இல்லையா, அது வந்து அட்டானமஸ் டிமாண்ட் ஆயிரும். அவங்களுக்கு எவ்வளோ டிமாண்டு இருக்கோ அந்த அளவுக்கு இவங்களுக்கு டிமாண்ட் இருக்கும். ஸோ இப்போ இந்த ரெண்டு கம்பெனி நம்ம வந்து க்ளீனாக நம்ம அதை ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம என்னென்ன இருக்குங்கிறதையும் பார்த்துட்டோம். இப்போ இதோட இது என்னென்னா, யூனிலீவர் மார்க்கெட்டு இந்த இது வந்து ஃபுல்லாகவே கன்சியூமர் டிவிஷன்ஸ் எல்லாருமே பார்த்தோம்னாக்க இந்த கொரோனா காலகட்டங்களில் லாக்டவுன் டயத்துலலாம் அதிகப்படியான சேல்ஸுக்கு போச்சு. என்ன, நமக்கு வந்து கடை கிடைக்காது, அதனால நம்ம நிறைய பேக்கு வாங்கி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ராவாகவே கன்சியூம் பண்ணி வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து தீர்த்துருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கடை கிடைக்கிது அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி ஒரு பல்க் பர்ச்சேஸ் வந்து இப்போ இருக்காது. இப்போ 2021க்கு பிறகு ஃபுல் லாக்டவுனும் இந்தியா முழுக்க ஃபுல் லாக்டவுன், பார்ஷியல் 20க்கு பிறகு பார்ஷியல் லாக்டவுன்லாம் இருந்தது 21 வரைக்கும். ஸோ 21க்கு பிறகு 22லலாம் வந்து ஃபுல் லாக்டவுன் வந்து கேன்சல் ஆகி ஃபுல் ஓப்பன் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் பரவினா கூட லாக்டவுன் பண்ணலை. அதோட இம்பேக்ட் 23ல் வருது, 24லையும் கண்டினியூ ஆகுது. அந்த சேல்ஸை மீட் அவுட் பண்ண முடியாது. அந்த அன்னைக்கு இருந்த டிமாண்டு இன்னைக்கு நார்மலைஸ் ஆகுது. அப்போ இங்கே டிமாண்ட் வந்து நார்மலைஸ்ட் ஆகுது, ரீசெட் ஆகுது. பீக் டிமாண்ட்லேருந்து, அதாவது வந்து ஓவர் டிமாண்ட்லேருந்து நார்மல் டிமாண்டுக்கு வருது. இதுக்கப்புறம் இனிமேல் இன்ஃப்ளேஷன் ரேட்டு கூடுச்சு அப்படின்னு சொன்னாக்க இந்த மாதிரியான சின்ன சின்ன இந்த மாதிரியான எக்ஸ்ட்ரா பார்ட்டிகல்ஸ் எல்லாத்தையும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறதை நிப்பாட்டுவாங்க. மிடில் கிளாஸில், அப்பர் கிளாஸ் பீப்புள்ஸில் அந்த ப்ராப்ளம் இருக்காது. மிடில் கிளாஸு பிலோ மிடில் கிளாஸ்லேயே வந்து மிடில் மிடில்னு சொல்லக்கூடிய அந்த செக்மெண்ட்ல இருந்தால் ஒரு அப்பர் மிடில் கூட ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிடுவாங்க. மிடில் மிடில் லோயர் மிடில்லாம் இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா எக்ஸ்பென்சஸ் எல்லாம் கட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்போ இவங்களுக்கு டிமாண்ட் வந்து நார்மலைஸ் ஆகுது. அதுதான் இன்னைக்கு மார்க்கெட்டில் வந்து டிமாண்ட் நார்மலைஸ் ஆகிட்டு இருக்கு. அதனால தான் யூனிலீவராக இருக்கட்டும், ஈவன் இவங்க நம்ம ஐடிசியோட கன்சியூமர் ப்ராடக்ட்டு, பிரிட்டானியா, இந்த மாதிரியான எல்லா கம்பெனிஸோடைய சேல்ஸும் சேல்ஸ் கம்மியாகுதோ இல்லையோ, சேல்ஸ் கூடிட்டு தான் இருக்கும். பட் ஷேர் வந்து கம்மியாக இருக்கும். ஏன்னா அன்றைக்கி பீக் டிமாண்டில் வந்து ஷேர் வேல்யூ ஏற்றியாச்சு, இப்போ அதை பூரா மேட்ச் பண்ணிகிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற புரிதலோடு நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த கம்பெனியோட பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போமே. இந்த கம்பெனியோட நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் போகிறதுக்கு முன்னாடி நம்ம இங்கேயே நம்ம வந்து கண்டென்ட்டாக நம்ம பார்த்துருவோம். ஆனுவல் ரெவென்யூ 27% இன்க்ரீஸ் ஆகிருக்கு இயர் ஆஃப்டர் இயரில், அதாவது 2600 க்ரோஸில் போயிருக்கு. இது வந்து பாசிட்டிவ் ரிசல்ட்டு. ஆனுவல் நெட் ப்ராஃபிட்டும் 59% லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதுவும் பாசிட்டிவ். ஸ்டாக் ப்ரைஸ் ஆனால் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஏன்னா அந்த புக் வேல்யூ, அந்த பீக் டிமாண்டில் வந்து ஏற்றி வச்ச புக் வேல்யூ கரெக்ஷன்ஸ் எல்லாம் இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கும். டெப்ட் ஈக்விட்டி ரேஷியோ இந்த கம்பெனியோடது, இது வந்து இந்த கம்பெனியோட சம்மந்தப்பட்டது. இது என்ன பண்ணுது, 1.31 இருக்குது. டெப்ட் ஈக்விட்டி ரேஷியோ ஆக்சுவலாக 1:1 இருக்கிறது நல்லது. 2 போவாங்க. பட் வந்து இன்னைக்கு வந்து கடன் இல்லாத கம்பெனியை நோக்கி எல்லாருமே போகிறாங்க. வளர்ச்சி அடையக்கூடிய அந்த காலகட்டங்கள் 1980-90 காலகட்டங்கள்லாம் டெப்ட் ஈக்விட்டி ரேஷியோ 1:2 இருந்தால் ஓகேன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வந்து கடன் இல்லாத கம்பெனியை நோக்கி போயிட்டு இருக்கும்போது ஒன்னே பெரியது அப்படிங்கிறது தான் முதலீட்டாளர்களுடைய மதிப்பு. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து இதோடைய ஹோல்டிங்கை வந்து குறைச்சிக்கிட்டே வராங்க. இன்ட்ரெஸ்ட் கவர் ரேஷியோ இதுக்கு வந்து 4.96 இருக்குது. இது வந்து நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லலாம். 1:4 இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பாசிட்டிவ் ஆகிடுத்தும் குவார்ட்டர்லி ரெவென்யூவும் வந்து இது வந்து 2% இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட், குவார்ட்டர்லி நெட் ப்ராஃபிட்டும் 30% இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. பிஇ ரேஷியோ வந்து 7.17 71% இருக்குது. ஆனால் செக்டாரோட பிஇஓ காட்டிலும் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் செக்டாரோடைய பிஇஏ கூட இருக்குன்னு நம்ம ஃபீல் பண்ணுறோம், முதலீட்டாளர்கள் ஃபீல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியில் வந்து நார்மலாக தான் க்ரோத் ஆகிருக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய கம்பேரிசனில் அப்படிங்கிறது அவங்க சொல்கிறாங்க. நார்மல் ரேஞ்ச் வந்து 10 to 20%. அப்போ அதுக்கு மேலே போகும்போது தான் எபோவ் நார்மல் ரேஞ்சு. இது வந்து பார்த்தோம்னா அந்த டிமாண்ட், பீக் டிமாண்டில் வந்து கூட போயிருந்திருக்கும். அதை நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். ப்ரமோட்டர் ஷேர் ஹோல்டிங் வந்து அவங்க வந்து அப்படியே மெயின்டைன் ஆகிட்டு இருக்கிறாங்க.
ப்ரொமோட்டர்ஸோடைய பிளட்ஜஸ் வந்து 0வாக இருக்குது. இது வந்து அவங்களுடைய பாசிட்டிவ். இதோட TECHNICAL ANALYSIS பார்த்தோம்னா இப்போ வந்து இது செல் ஜோனில் தான் இருக்குது. இஎம்ஏயோட இதில் நம்ம பார்க்கும்போது செல் ஜோனில் தான் இருக்குது. இவங்களுடைய இது வந்து இவங்க எஃப்ஐஐஎஸ் வந்து அவங்க வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த கம்பெனியில் சில ட்ராபேக் இருந்தாலும் இது நாளைக்கு டிமாண்டு நார்மலைஸ் ஆகிட்டு எகெயின் திருப்பி டிமாண்டு க்ரோத் ஆகும்போது எகெயின் இந்த கம்பெனியோட பெர்ஃபார்மன்சஸ்லாம் கூட வரும் அப்படிங்கிறதுனால இவங்க மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மைட் பி இந்த வருஷம் நார்மலைஸ் ஆகிட்டு அடுத்த வருஷத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் மேலே வந்துச்சுன்னா கூட சரியாக இருக்கும். எம்எஃப் ஹோல்டிங்ஸ் வந்து டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க, எஃப்ஐஎஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இதோட புக் வேல்யூ பார்த்தோம்னா 37 ரூபா 50 பைசா. அப்போ எத்தனை டைம் பாருங்கள், 71% வந்து 70 கிட்டத்தட்ட புக் வேல்யூக்கு வந்து ப்ரைஸ் டு புக் வந்து 14% வந்து இன்க்ரீஸில் இருக்குது, 14%ல் இருக்குது. ஸ்டாக் பிஇ ரேஷியோ ஆல்ரெடி பார்த்தோம், 71.7. இது வந்து இண்டஸ்ட்ரி பிஇ, அதாவது செக்டார் பிஇ வந்து 77 இருக்குது, இண்டஸ்ட்ரி பிஇ 41 இருக்குது. இதுவே ஜாஸ்தியாக இருக்குன்னு நம்ம ஃபீல் பண்ணுறோம். ஆனால் இந்த கம்பெனியோட இன்னொரு நெகட்டிவ், பெரிய நெகட்டிவ் என்னன்னாக்க, இவங்க இது வந்து டிவிடெண்ட் கொடுக்கறதே இல்லை. கிரகாம் நம்பர் 79 இருக்குது. அதை காட்டில் எத்தனை தடவை 6 7 6 மடங்குக்கு மேலே போயிருக்கு. இதோட ஹையை பார்த்தோம்னா 669லேருந்து இப்போ கீழே இறங்கிக்கிட்டு இருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 50% தான் இறங்கியிருக்கு. அதை நம்ம சார்ட்டில் பார்ப்போம். அப்படி இருக்கும்போதே பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இது வந்து கிட்டத்தட்ட 6.79னாக்க 7லேருந்து கீழே இறங்கிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தமாகுது. அதே மாதிரி இன்ட்ரின்சிக் வேல்யூ 204. இதை இன்ட்ரின்சிக் வேல்யூவை பொறுத்த வரைக்கும் இன்ட்ரின்சிக் வேல்யூ காட்டிலும் கூட போகுது அப்படிங்கிறது அட்வான்டேஜ் கிடையாது. இன்ட்ரின்சிக் வேல்யூ காட்டிலும் கம்மியாக இருக்கும்போது பர்ச்சேஸ் பண்ணுறது தான் அட்வான்டேஜ். அதனால் இது ஃபர்தராக ஏதாவது ஏறுறேன் அப்படின்னு சொன்னால் கூட இந்த மாதிரியான கால்குலேஷன்ஸை கால்குலேட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை பார்த்து கேர்ஃபுல்லாக தான் டீல் பண்ணணும். இந்த ப்ரைஸ் டு இன்ட்ரின்சிக் வேல்யூ பார்த்தோம்னா 2.66 இருக்குது. அதே மாதிரி ஹை ப்ரைஸோட இன்ட்ரின்சிக் வேல்யூ நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன் 3.28, அதாவது 669 ரூபா ஹை டச் பண்ணியிருந்துருக்குறாங்க இல்லையா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி, அதோட இன்ட்ரின்சிக் வேல்யூ பார்த்தோம்னாக்க 3.28 இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம எபோவ் 1க்கு மேலே போனாலே அது ஓவர் வேல்யூன்னு தான் நம்ம சொல்லுவோம். இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனி ஓவர் வேல்யூவாக தான் நம்ம மதிக்கப்படக்கூடிய இந்த கம்பெனி, இவங்க வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம், எது நம்ம இங்கே வந்து சேல்ஸ் இதெல்லாம் க்ரோத் எல்லாம் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போதே நம்ம இங்கே நம்ம பார்த்தோம், இது வந்து ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி ROE இதெல்லாம் நார்மலைஸ் ஆகிட்டு இருக்கா, குவார்ட்டர்லியில இருந்து சரியாக வருதா அப்படிங்கிறத இதை ரீகன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு தான் நம்ம இந்த இடத்துல நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் 7% எடுக்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தோம்னாக்க இவங்களே வந்து மார்க்கெட்டர் கிடையாது. இவங்க டிரைவ்டு டிமாண்டுக்கும் போது ப்ராஃபிட் போர்ஷன் வந்து மேஜராக வந்து அட்டானமஸ் டிமாண்ட் இருக்கக்கூடிய அந்த மாதிரி யூனிலீவர் மாதிரி பெரிய கம்பெனிஸுக்கு போகும். இவங்களுக்கு ஜாப் ஆர்டர் எடுக்கிறாங்க, அதில் இருக்கக்கூடிய ப்ராஃபிட்டில் தான் இவங்களுக்கு கம்மியாக தான் வரும். ஆனால் இதெல்லாம் க்ரோத் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. ஆனால் இவங்க டிவிடெண்ட்டு கொடுக்கறது இல்லை. ஸோ இப்போ இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்டை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், குவார்ட்டர்லி பேலன்ஸ் ஷீட்டில் நம்ம ஆனுவல் பேலன்ஸ் ஷீட்டில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பாரோயிங்ஸ் வந்து 580 கோடி ரூபா இருக்குது. அதர் லைபிலிட்டிஸ் வேறு இருக்குது, அதை நம்ம அங்கே செக் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி கேஷ் ஃப்ளோ பார்த்தோம்னா பாசிட்டிவ் கேஷ் ஃப்ளோ வந்து ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டீஸில் ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோவும் பாசிட்டிவாக இருக்குது, நெட் கேஷ் ஃப்ளோவும் பாசிட்டிவாக இருக்குது. எங்கே மைனஸ் ஆகுதுன்னா இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டி. அப்போ ஃப்யூச்சர் டிமாண்டை இவங்க ஏதோ அசஸ் பண்ணியிருக்கிறாங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி இவங்க ஃபிக்ஸட் அசட்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. மைட் பி அது எக்ஸ்பேண்டாக கூட இருக்கலாம். இவங்க இந்த டிஸ்ட்ரிபியூஷன் சேனல்ஸை வந்து குறைக்கிறதுக்காக, அதாவது காஸ்ட்டை குறைக்கிறதுக்கு, டிஸ்ட்ரிபியூஷன் சேனல்ஸில் இருக்கக்கூடிய காஸ்ட்டை குறைக்கிறதுக்காக ஆல்மோஸ்ட் வந்து ஒரு தமிழ்நாடுன்னு ஒரு சர்க்கிள், ரீஜன் சர்க்கிள் வச்சுட்டு ஒரு 100 கிலோமீட்டர் 150 கிலோமீட்டருக்குள்ளே சப்ளை பண்ணுற மாதிரி எல்லா இடத்துலையும் யூனிட் போட்டிருக்காங்க. இப்போ திருச்சி அப்படின்னு சொன்னாக்க விராலிமலையில் இருக்கக்கூடிய யூனிட்டு இது திருச்சியை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு 150-200 கிலோமீட்டருக்குள்ளே சர்க்குலேட் ஆகிக்கிட்டே இருக்கும். அது ஒரு சர்க்கிள்குள்ளே போட்டுட்ருப்பாங்க. அதே மாதிரி கோயம்புத்தூர் இப்படியே வந்து அந்த ஒரு 200 கிலோமீட்டருக்குள்ளே வந்து அப்படியே சர்க்குலேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இப்போ இது வந்து கம்பெனியோட பிளானிங் நல்லா இருக்குது, ரிசர்ச் நிறைய இருக்குது. ஆனால் பேட்டர்ன் வச்சுருக்கிறாங்களா அப்படிங்கிறத என்னால் புரிஞ்சிக்க முடியல. ஆனால் ரிசர்ச் நிறைய இருக்குது. கம்பெனி வந்து பாசிட்டிவான கம்பெனி. எதை பேஸ் பண்ணி சொல்கிறோம்னாக்கா பிஸ்னஸை பேஸ் பண்ணி சொல்கிறோம். இவங்களுடைய பிஸ்னஸ் எல்லாமே யூனிலீவர், ஐடிசி இந்த மாதிரி டாட்டா இந்த மாதிரியான கன்சியூமர் ப்ராடக்ட்ஸோட கன்சியூமர் செக்மெண்ட் டிவிஷனோட சேல்ஸை பேஸ் பண்ணி இருக்குது. ஸோ இப்போ அதுக்கெல்லாம் வந்து எப்போதுமே டிமாண்ட் இருக்கிறதுனால இந்த கம்பெனியோட டிமாண்டும் நல்லாவே போய்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்போ குவார்டர் ஆன் குவார்டர்லேயும் வந்து அவங்க வந்து டிடிஎம் வந்து என்ன ஆகுது, 2600 க்ரோஸு. அப்போ குவார்டர் ஆன் குவார்ட்டரில் வந்து பார்த்தோம்னா 2 குவார்ட்டருக்கான ரிசல்ட் வந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து 1300 கோடி ரூபாயை இவங்க டச் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 1300 கோடி ரூபாய் நெருங்கிட்டாங்க. அப்போ ஓரளவு சேல்ஸ் வந்து நார்மலாக அப்படியே போய்கிட்டு இருக்கு. பட் பீக் டிமாண்ட்லேருந்து நமக்கு வந்து இப்போ டிமாண்ட் வந்து நார்மலைஸ் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற புரிதல் தான். இப்படிப்பட்ட இந்த கம்பெனியோட சார்ட்டை நம்ம பார்ப்போமே.
சார்ட்டை பார்க்குறதுக்கு முன்னாடி டிக்கெட் ஆப்பருடைய ஸ்கோரையும் பார்த்துருவோம். ரெட் ஃப்ளாக் வந்து லோவாக இருக்குது, என்ட்ரி பாயிண்ட் ஆவரேஜாக இருக்குது, ப்ராஃபிட்டபிலிட்டி ஹையாக இருக்குது, க்ரோத் ஆவரேஜாக இருக்குது, வேல்யூஷன் ஹையாக இருக்குது, பெர்ஃபார்மன்சஸ் லோவாக இருக்குது. ஃபோர்காஸ்ட் என்ன செய்கிறாங்க இவங்க? ஃபோர்காஸ்டர்ஸ் வந்து என்ன செய்கிறாங்க? பெருசாக ஒன்றும் அவங்க சஜஷன் கொடுக்கல. ஸ்மால் கேப்பு, மாடரேட் ரிஸ்க்கு, இது கீ ஃபேக்டர்ஸ்லாம் நம்ம வந்து பார்த்தோம்னாக்க ஆல்ரெடி நம்ம வந்து பிஇ ரேஷியோலாம் பார்த்துட்டோம். ஃபோர்காஸ்டர்ஸ் ரேட்டிங் வந்து பெருசாக இவங்க வந்து இப்போதைக்கு இதில் ஃபோக்கஸ் பண்ணலை இந்த சைடு அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஹோல்டிங்ஸையும் நம்ம பார்த்துட்டோம். அப்படி இருக்கும்போது இந்த கம்பெனியோட சார்ட் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னோம்னாக்க, கீழே இருந்து மேலே வரைக்கும் நம்ம வந்து ஒரு இதை பண்ணிட்டோம். எது? ஃபிபனாசி ரீட்ரேஸ்மெண்ட்டு. ஸோ இப்போ மேலே இருக்கிறது 1 அப்படின்னு சொன்னாக்க இவங்க வந்து 0.78 வந்து உடைக்கல. எத்தனை வருஷமாக இங்கேருந்து இறங்க 22லேருந்து இறங்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா 21 முடிஞ்சு பீக் டிமாண்டு முடிஞ்சு இப்போ டிமாண்டு நார்மலைஸ் ஆகிட்டுருக்கு, இறங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ 61 உடச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், 38 ஆல்ரெடி 38 வந்து 22ல் வந்துட்டு திருப்பி மேலே ஏறி இருக்கிறாங்க. இப்போ திருப்பி 38ஓ இல்லாட்டி 50லேயோ வரலாம். வந்துட்டு இந்த வருஷத்துக்கான மார்க்கெட் வரேன் அப்படின்னு சொன்னாக்க இந்த 61 பாயிண்ட்டை வந்து இவங்க டச் பண்ணுறது, அதாவது பிரேக் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். அப்போ எவ்வளோ தூரம் மார்க்கெட்டு இறங்க போதோ அந்த இடத்துல நம்ம வெயிட் பண்ணி வாங்கிறது தான் சரியாக இருக்கும். இப்போ வந்து இதை மனசில் வச்சுக்குவோம். ஃப்யூச்சரில் இது எவ்வளோ போகிறதுக்கு திருப்பி இந்த மாதிரி ஒரு பீக் டிமாண்ட் வருதோ இல்லாட்டி டிமாண்ட் நார்மலைஸ் ஆகி கிராஜுவலாக வந்தால் கூட கிட்டத்தட்ட 1151 ரூபாய்க்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன காரணத்தினால அப்படின்னு சொன்னால் ஃபிபினாசியோட ஸ்கோர் வந்து 1.618ங்கிறது 1157 ரூபாய்க்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இப்போ இருக்கக்கூடிய ப்ரைஸ்லேருந்தே கிட்டத்தட்ட 2 மடங்கு ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் இந்த கம்பெனி அவ்வளோ தூரம் ஏறுமா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகம்தான். அப்போ இந்த கம்பெனியோட வளர்ச்சி நம்ம ஷேரை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் என்னைக்கு யூனிலீவரோடைய டிமாண்டு, யூனிலீவர் மாதிரி இருக்கக்கூடிய இந்த டாடா கன்சியூமர்ஸ் ஏறிட்டு இருக்கிறான். ஏன்னா அவன் ரொம்ப காலமாக ஏறாமல் இருந்தான். அதை எக்ஸம்ஷனாக வச்சுட்டு மிச்சம் இந்த மாதிரி கன்சியூமர் ப்ராடக்டோடைய டிமாண்ட் வந்து நார்மலைஸ் ஆகிட்டு எகெயின் திருப்பி மேலே எந்திரிக்க ஆரம்பிக்கும் போது முதல்லையே இது ஆரம்பிச்சிடும். ஏன்னா இந்த இடத்த நான் வந்து ஒரு தனியாக ஒரு வீடியோ டிமாண்டை பற்றி, டிமாண்ட் அண்ட் டார்கெட் ப்ரைஸை பற்றி நான் போட போகிறோம். அடுத்த வாரத்துக்கு நான் பிளான் பண்ணியிருக்கிறேன். இப்போ அதுக்குண்டான பேக்கப் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அப்போ வரும்போது இந்த கம்பெனியெல்லாம் எப்போ வாங்கணும் அப்படிங்கிறது நமக்கு அதில் ரொம்ப தெளிவாக வந்துடும். அதில் 2 செக்டாரை எடுத்து நம்ம அனலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதை வந்து நான் எதிர்பார்க்கறது நம்மளுடைய கால்குலேஷன் பிரகாரம் இது இன்னும் வீக்லி டேயில் வச்சுருக்கிறேன். இப்போ மந்த்தில் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மந்த்து போட்டாலும் டிமாண்ட் வந்து இது வந்து டவுன் TREND க்கு இனிஷியேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஆனால் மந்த்லியில் இன்னும் டவுன் TREND ன்னு ஆகலை, ஆனால் டவுன் TREND டுக்கு இனிஷியேட் ஆகிட்டுருக்கு. என்ன பார்த்தோம்னா சாதாரணமாகவே அந்த TREND லைனில் இந்த 50%ஓடையே ட்ராவல் ஆகிட்டுருக்கு. இதில் டஞ்சன் சேனலோட 50%ஓடைய ட்ராவல் ஆகிட்டுருக்கு. இது கீழே உடச்சிச்சு அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 320 ரூபாய்க்கு கிட்டக்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் உடச்சிச்சுனாக்க 234 ரூபாய்க்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த லோவை டச் பண்ணணும். ஆனால் இது டைனமிக்கு, கீழே இறங்க இறங்க இது மேலே ஏறிக்கிட்டே இருக்கும். அதனால் இது டைனமிக்காக இருக்கும். இப்போ சொல்லக்கூடிய ப்ரைஸுங்கிறது வந்து ஃப்யூச்சரில் அப்ளை ஆகாமல் போகலாம், அந்த மாதிரி இருக்குது. அதனால இவன் கீழே இறங்கட்டும். மேலே உடைச்சா கூட இவன் எவ்வளோ தூரம் ஏறுவான்னா, இந்த சைக்கிளை உடைச்சா கூட 7 8ஐயோ இல்லாட்டி இந்த 1ஐயோ அதுக்கு இந்த நெக்லைன் வரைக்குமோ ஏறுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஆனால் அவங்களுடைய ரிசல்ட் வந்து நல்லா இருக்குது. அப்போ 684 இல்லாட்டி 691 அந்த நெக்லைன் வரைக்கும் ஏறிட்டு கீழே இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நான் அனலைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை நடக்கலாம், நடக்காமல் அதுக்கு தாண்டி பெர்ஃபார்ம் பண்ணலாம், இல்லை கீழே இறங்கிட்டும் பெர்ஃபார்ம் பண்ணலாம், அது வேறு. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய இடத்துல நம்ம வந்து இது சப்போஸ் மேலே உடச்சி போச்சுனாலும் இந்த நெக்லைனை தாண்ட மேக்ஸிமம் இந்த நெக்லைன் தான் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக நம்ம கருதுகிறோம். பார்ப்போமே இது எவ்வளோ தூரம் கீழே இறங்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இன்வெஸ்ட் பண்ணுவோம். இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒரு 2 இயர்ஸாவது மினிமம் இது இருக்கிற மாதிரி பண்ணும்போது தான் இது வந்து நல்ல ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் டிவிடெண்ட் கொடுக்காதது இந்த கம்பெனிக்கு ஒரு பெரிய ட்ராபேக்கு. அதனால நமக்கு வந்து 2 இயர்ஸ் இதை வச்சுருக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து பேங்க் இன்ட்ரெஸ்டெல்லாம் கவர் ஆகாது. பட் வெல்த் மேக்ஸிமைசேஷன் ஆஸ்பெக்டில் கவர் ஆகும். வேறஸ் நம்ம வந்து கேலக்ஸியில் பார்க்கும்போது டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ அந்த 1 இயரோ 2 இயரோ ஹோல்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து அந்த கேபிட்டலைசேஷனுக்கு உண்டான பேங்க் இன்ட்ரெஸ்டாவது நமக்கு கிடைக்கும். பேங்க் இன்ட்ரெஸ்ட் மாதிரியாவது ஒரு தொகை கிடைக்குது. இவங்க இதை பண்ணலை, காரணம் கடன் கொஞ்சம் கூட இருக்குது. அதை அவங்க செய்யும்போது அதெல்லாம் வரும்போது டிவிடெண்ட்டு சீக்கிரமாக கொடுப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்ப்போம். இந்த 2 கம்பெனியும் மனசில் வச்சுக்கோங்க. அடுத்த வீக்கோ நான் பிளான் பண்ணியிருக்கிறேன். அந்த ANALYSIS போடும்போது இந்த மாதிரி எப்படியெல்லாம் கம்பெனிஸை சூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு லேர்னிங், எனக்கு தெரிஞ்ச லேர்னிங்கை நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். அது அந்த தகவல் நமக்கு எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நன்றி நண்பர்களே.